ராசிக்கு தான் இந்த வருடம் வந்து 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் வாராரு. நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். அதுவும் குறிப்பா அந்த பொருளாதார மேன்மை, கொடுத்த கடன்கள் வசூலாகும், வரவேண்டிய பணங்கள் வரும், நீண்ட நாள் சொத்து பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இது எல்லாமே வரக்கூடிய மே, ஜூன், ஜூலை 2025 ஒரு பிஸியான வருடம். ஏன்னா 3 கிரக பயிற்சிகள், வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், ராகு கேதுக்கள் மற்றும் குரு, இந்த 3 பேருமே பயிற்சி ஆகிறாங்க. இந்த 3 பயிற்சியில மிக மிக முக்கியமான ஒரு பயிற்சி முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட பயிற்சி நடக்குது. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறார். வரக்கூடிய 15/5/2025 அன்னைக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சியின் மூலமா அபரிமிதமான செல்வ வளம், அதாவது நிறைய பொருளாதார மேன்மை அடைய போற 2 ராசிகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது போக இன்னும் ஒரு 3 ராசிகள் ரெண்டாம் தரப்பட்ட பொருளாதார யோகத்தையும் பெற போறாங்க. அவங்கள பத்தி இந்த வீடியோட கடைசியில பார்ப்போம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பை இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே 2025 இந்த குரு பயிற்சி நடக்க போகுது இல்லையா? அந்த குரு பயிற்சியில ராஜயோகம் பெறப்போற 2 ராசிகளை இந்த வீடியோல டீட்டெயில்டாகவும், அது போக 3 ராசிகள் ரெண்டாம் தரப்பட்ட ராஜயோகங்கள் பெறப்போது, அது இந்த வீடியோல கடைசியும் பார்க்க போறோம்னு சொல்றேன். இதுல முதல் ராசி என்ன அப்படின்னா துலா ராசி. 12 ராசிகள்ல எல்லா கிரகங்களுமே சரியான ஒரு இடத்துக்கு வரப்போற ஒரே ஒரு ராசி வந்து துலா ராசி மட்டும்தான். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரான்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? மிதுனம்ங்கிறது துலாத்துக்கு 9வது வீடு, 9வது ராசி. ஸோ 9ஆம் இடங்கிறது மகா தன யோகத்தை அதிகப்படுத்தக்கூடிய பாக்கிய ஸ்தானம். 2, 9, 11 குரு பகவான் வரக்கூடிய காலகட்டம் தான் மகா தன யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த நாள், அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு அதிகமான பொருளாதார மேன்மை, வரவேண்டிய பணங்கள் எல்லாமே வரும். அதன் அடிப்படையில் துலா ராசிக்கு தான் இந்த வருடம் வந்து 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். அதுவும் குறிப்பா அந்த பொருளாதார மேன்மை, கொடுத்த கடன்கள் வசூலாகும், வரவேண்டிய பணங்கள் வரும், நீண்ட நாள் சொத்து பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இது எல்லாமே வரக்கூடிய மே, ஜூன், ஜூலையிலிருந்தே உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். வேலை இல்லாத துலா ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த நேரம் வந்து பணம் வரும், அதுதான் பொருளாதார மேன்மை வரும். அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? சும்மா நம்ம வந்து வீட்டில் உட்காந்துருந்தோம்னா பணம் வராது. ஒன்று வேலை செய்யணும், இல்லை தொழில் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு தான் வழி. அப்படிங்கும்போது வேலை புதுசாக கிடைக்கும், இல்லைன்னா நம்மளால் ஒரு தொழில் ஆரம்பித்து அதில் ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் வந்து பண்ணிட முடியும். அதுதான் இந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கொடுக்கக்கூடிய ராஜயோக பலன்கள். இது போக இந்த 9ஆம் இடம் குறிக்கக்கூடிய மரியாதை, அந்தஸ்து, குடும்ப கௌரவம், இது எல்லாத்தையுமே அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும். இதுக்கு உதாரணமா வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய வர்றது. இப்போ சுபகாரியங்கள் வருது அப்படின்னாலே நமக்கு பணம் நிறைய செலவாகும். அப்போ அதுக்கு தகுந்த பணங்களும் துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் கொடுத்துருவாரு. அதையும் நீங்க கவலைப்பட வேண்டாம். இன்னொரு ஒரு மிகப்பெரிய விஷயம், நம்ம வந்து சனி பெயர்ச்சி வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கும். காரணம் என்னன்னா, இந்த வருட சனி பெயர்ச்சியில 6ஆம் இடத்துக்கு மீன ராசிக்கு சனி பகவான் வராரு துலா ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ பாருங்க, இது வந்து பலன் நழுவி பாலில் விழுந்த கதை தான். காரணம் என்னன்னா, 6ஆம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம், சனி பகவான் அமர்றதுக்கு அருமையான இடம். 9ஆம் இடம்ங்கிறது குரு பகவான் அமர்றதுக்கு அருமையான இடம். இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷத்துக்கு கழிச்சு துலா ராசிக்கு வருது. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு நேரம். கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதாவது துலா ராசியில நீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரி, நீங்க ஒரு 10 வயசு பாலகனா இருந்தாலும் சரி, இல்ல 70 வயது ரிட்டையர்ட் ஆனவராக இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையில நீங்க இப்போ என்ன இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கீங்களோ, எது உங்களுக்கு இன்பம் தருமோ, எது உங்களுக்கு ஹாப்பினஸை கொடுக்குமோ, அந்த விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுதான் இந்த 9ஆம் இடத்து குருவும் 6ஆம் இடத்து சனியும் செய்ய போற பலன்கள். இது போக நிறைய தான தர்மங்கள் பண்ணும்போது நம்ம இந்த பெறக்கூடிய பாக்கியத்தை 2 மடங்கு ஆக்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் வந்தாச்சு, 5ஆம் இடத்துக்கு ராகு வராரு இல்லையா, அந்த 5ஆம் இடத்து ராகு மட்டும்தான் சின்ன சின்ன மன அழுத்தங்களை கொடுப்பாரு. அது பரவாயில்ல, ஏன்னா இவ்வளவு 95% நல்லது நடக்கும்போது 5% ஏதாவது ஒரு சின்ன சின்ன ட்ரபிள் வரதானே செய்யும். அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதனால ஒரு மிகச்சிறந்த காலகட்டம், கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நபராக மாறிடுவீங்க அந்த ஒரு வருஷத்திலே துலா ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ரெண்டாவது ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபத்துக்கு ஏன் சொல்றோம் அப்படின்னா 11ஆம் இடத்துக்கு சனி பகவான், 2ஆம் இடத்துக்கு குரு. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த தலைப்பே வந்து பொருளாதாரத்தை பத்தினது தான். பொருளாதாரம் அப்படின்னாலே 2, 9, 11. 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம், 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். ஸோ அதன் அடிப்படையில் முதல் ராசியா நம்ம துலா ராசியை பார்த்தாச்சு. ரெண்டாவது ராசி தனஸ்தானத்துக்கு குரு பகவான் வரக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள். இவங்க நீண்ட நாளாவே நிறைய இந்த பொருளாதார நெருக்கடிகள்ல நீங்களாம் இருந்துட்டு வந்தீங்க. காரணம், முதல் காரணம் என்னன்னா ராசியில குரு பகவான் சஞ்சரிச்சுட்டு வந்தார். ராசியில சஞ்சரிச்சுட்டு வந்தா நம்மளை வச்சு மற்றவங்களுக்கு தான் நல்லது இல்லைங்களா? உங்களை வச்சு குடும்பம் மேம்பட்டிருக்கும், உங்களை வச்சு நீங்க வேலை செய்யற இடம் நல்லா இருந்திருக்கும், நீங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய உங்களோட கிளைண்ட் வந்து நல்ல அவரோட பொருளாதாரம் நல்லா இருந்திருக்கும், ஆனா உங்களுக்கு பணம் வராது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கடந்த 2 வருடமா ரிஷபராசிக்காரர்கள் இருந்தீங்க. அந்த ஒரு தூரதிஷ்ட நிலை அல்லது அந்த ஒரு தேக்க நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமா சரியாக போகுது. நீங்க கரெக்டா எழுதி வச்சுக்கலாம். 2ஆம் இடத்துக்கு குரு வந்த நாள் முதலாவே உங்களுக்கு தேவையான பணம், அதாவது பணப்புழக்கம் அப்படிங்கிறது தாராளமா வர ஆரம்பிச்சிடும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த 2ஆம் இடம்ங்கிறது கேஷ் ஃப்ளோவை குறிக்கும். நம்ம கையில இருக்கக்கூடிய கேஷ் லிக்விடிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கேஷை குறிக்கிறது தான் வந்து 2ஆம் இடம். அந்த இடத்துக்கு முழு முதற் சுப கிரகமான குரு பகவான் மாதிரியான ஒரு நல்ல கிரகம் வரும்போது இயல்பாவே நம்ம நல்லா சம்பாதிக்க ஆரம்பிப்போம். செலவழிக்கிறதுக்கு தேவையான பணங்கள் நமக்கு வந்துடும். அபரிமிதமான மிதமிஞ்சிய பணங்களும் வரும். அதன் மூலமா நம்ம வீடு, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஷேர் மார்க்கெட்டு இல்ல இந்த மாதிரியான ஸ்பெக்குலேஷனில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல பீரியடு. லாட்ரியும் நான் சொல்லுவேன், ஆனால் லாட்ரியை நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நமது உழைப்பின் மூலமாக வரக்கூடிய பணங்கள் மட்டும்தான் நம்மளை சேரும். லாட்ரி அப்படிங்கிறது வெறும் பியூர் அதிர்ஷ்டத்தை பொறுத்து இருக்குது. தயவு செஞ்சு லாட்ரிலாம் எடுத்து கண்டிப்பாக ஏமாந்து போகாதீங்க. லாட்ரி, இந்த ஆன்லைன் நிறைய கேம்பிளிங் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. இந்த கேம் விளாடுங்க, அந்த கேம் விளாடுங்க. தயவு செஞ்சு இந்த எதுலையுமே காசை போடாதீங்க. ரியல் வேர்ல்டில் நம்மளால் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணங்களை பற்றி தான் இந்த வீடியோவோட தலைப்பு பேசுது. அதனால 2ஆம் இடத்துக்கு குரு வராரு, 11ஆம் இடத்துக்கு குரு வராரு, 9ஆம் இடத்துக்கு குரு வராருன்னு சொல்லிட்டு யாரும் தவறான பாதையில பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்க வேண்டாம். அது எதுவுமே குரு பகவானால கொடுக்க முடியாது. தவறான வழி அப்படின்னு வந்துட்டாலே ராகுவும் சனியும் வந்துருவாங்க. ராகு மெயினா இருப்பாரு. அவங்க ஜாதகத்துல ராகு கெட்டிருக்கும், அப்பதான் அவங்களுக்கு அந்த குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வரும். இதே இந்த குரு நல்லா இருந்து குரு இந்த மாதிரி 2, 9, 11 உங்க ஜாதகத்துல இருந்துச்சுன்னா நீங்க அந்த மாதிரி வழிகளில் போகவே மாட்டீங்க. எனக்கு இதுவே போதும், எனக்கு இன்னைக்கு 10 ரூபா தேவைப்படுது, என்கிட்ட 11 ரூபா இருக்கு, அந்த திருப்தியோட நீங்க இருந்துருவீங்க. வீடியோவோட மெயினான நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களோட தனிப்பட்ட தேவைகளுக்கான பணத்தை ஒரு 10% 20% அதிகமாக கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு நிம்மதியை இந்த அபரிமிதமான குரு பயிற்சி அப்படிங்கிறது கொடுத்துரும். இதுதான் கான்செப்ட். இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த ரிஷபராசிக்கும் அதே தான். உங்களுக்கு தேவையான பணத்திலிருந்து டெஃபினட்டா நீங்க மிதமிஞ்சியமான பணவரவை நீங்க எதிர்பார்க்கலாம். கடைசியா இரண்டாம் தர ராஜயோக, அதாவது பொருளாதார மேன்மைகளை பெற போற 3 ராசிகள் எதெல்லாம் அப்படின்னா dhanusu ராசி, சிம்ம ராசி, கும்ப ராசி. இதுல dhanusu ராசியை கூட கொஞ்சம் மேல வச்சுக்கலாம், simmam உம் kumbam உம் கொஞ்சம் கீழே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா simmam த்துக்கும் kumbam த்துக்கும் சனி பகவானோட பாதிப்பு இன்னும் நீங்கல. சிம்ம ராசி அஷ்டமத்து சனியில மாட்டுறாங்க, கும்பராசி இன்னும் 7.5 சனி முடியல, ரெண்டாம் இடத்துக்கு சனி வராரா, அப்போ பணம் வந்தா கூட செலவாகும் அப்படின்ட்டு தான். இதுக்கான காரணம் என்ன? முதல்ல dhanusu ராசியை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு குரு வராரு. 7ஆம் இடம்ங்கிறது பாத்தீங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கே தெரியும். 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்ப்பாரு. நம்ம எதிர்கொள்ளக்கூடிய நபர்கள் நல்லவர்களா வருவாங்க, நம்மளோட வர வேண்டிய பணங்கள் வரும், குறிப்பா அரசு சம்பந்தப்பட்ட பணங்கள் வரும், கையில நிறைய வருமானம் வரும், ஆனா செலவும் வரும். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு சனி போறாரா, உடம்பு ரிலேட்டடான பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வீடு வாங்குவோம், வாகனம் வாங்குவோம், வாகன பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சிக்கான பலன்கள். அடுத்தது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி நடக்குது. 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்து நன்மைகளை செஞ்சு பொருளாதாரத்தை கொடுத்தா கூட அதை அனுபவிக்கக்கூடிய திருப்தி, சாட்டிஸ்பாக்சன் இல்லாம சனி பகவான் பார்த்துக்குவார். இதுதான் பிரச்சனை. ஒரு 20% நல்ல பலன்கள் குரு பகவானால கொடுக்க முடிஞ்சா கூட 80% தீய பலன்களை சனி பகவான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறதுனால சிம்ம ராசியை நம்ம பெரிய அளவுக்கு நன்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜ் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த வருடம் வந்து பொருளாதார பிரச்சனைகள் எதுவும் இல்லை குரு பயிற்சினால அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மசனி முடிஞ்சாச்சு, இருந்தாலும் 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அதனால இந்த குரு பயிற்சி அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை தராது. ஆனா இன்னொரு ஒரு மெயினான விஷயம், 5ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களோட சொத்து சார்ந்த வில்லங்கங்கள், நீண்ட நாள் இருந்த பொருளாதார சின்ன சின்ன பொருளாதார பிரச்சனைகள்லாம் நீங்கும். கடன் அடைப்பீங்க. நீண்ட நாள் நம்மளால அடைக்க முடியாத கடன்களை மேஜர் போர்ஷன் கும்பராசி அடைக்கும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களோட படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கணவன் மனைவிக்கு நம்ம கொடுத்து உதவக்கூடிய தருணங்கள், அதாவது அவங்க ஏதாவது படிக்கிறாங்க இல்லை அவங்க தொழில் பண்றாங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களால பணத்தை புரட்டி கொடுத்துட முடியும். இந்த மாதிரி குடும்பத்துக்காக நம்ம செய்யக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த கடமைகளை கும்பராசிக்காரர்கள் செய்ய முடியும். அதுதான் இந்த குரு பயிற்சியில ரெண்டாம் தரமாக இந்த 3 ராசிகளும் பொருளாதார மேன்மைகளை அனுபவிக்கிறாங்க. ஸோ மற்ற ராசிகள்லாம் அப்போ பொருளாதாரமே இந்த வருஷம் இருக்காதா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. இதுல தான் உங்க ஜனனகால ஜாதகம் வருது. ஜனனகால ஜாதகத்துல உங்களோட ரெண்டாம் இடம் நல்லா இருந்து இப்போ நல்ல தசைகள் நடந்துச்சுன்னா நீங்களும் பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை உங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்க செக் பண்ணுங்க. இந்த குரு பயிற்சியில இந்த 5 ராசிகளுக்கு தான் குரு பகவான் அந்த பணபர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்களுக்கு வராங்க. அதாவது 2, 5, 7, 9, 11 இந்த இடங்கள் எல்லாமே குரு பகவான் வர்றதுக்கு ஒரு சிறந்த இடங்கள். அதனால தான் இந்த வீடியோல நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.